தெத்து டு அளவுக்கு விரட்டி அடித்த திருச்சி வேலுச்சாமி இந்த வீடியோ இப்போ இணையத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு வேலுசாமி கிட்ட வாண்டடா சிக்கிய உடன்பிறப்பு ஹலோ ஹலோ வணக்கம் திருச்சி ஆமாங்க வணக்கம் ஏன் கொஞ்ச நாளாக திமுக கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிய மிஸ்டர் வேலுச்சாமி நீங்க சொல்லிட்டு பதில் சொல்லாமே நான் ஒரு திமுக தொண்டனுங்க அப்படி ஆமா நான் அவனோட கேக்குறேன் ஆஹ் தூத்து சரி அந்த கணவரை போது ஏரியன் காட்சி சரி அதுல பதினாறு பேர் செத்துக்கு திமுக கண்டு கண்டு கண்டனம் தெரிஞ்சுச்சா ஏங்க தெரிவிக்கலங்க ஒரு நாள் கழிச்சு தான் வேற தெரிவிச்சாரு நம்ம அடப்பாடி பண்ணி சாமி தீவிர பாத்தேன்னு முதல்வரே சொன்னாரு எங்க புரிஞ்சுகிட்டு பேசுங்க திமுக கண்டனம் இல்லைன்னு சொல்றேன்

அப்ப நான் ஒரு கண்டன கூட்டம் போட்டு அதிமுக ஆட்சியையும் காவல்துறையையும் பத்தி கடுமையா விமர்சனம் பண்ணிருக்கேன் சரி அந்த ஆட்சியிலே அந்த கூட்டத்துல ஒரு கேஸ் ஒன்னு போட்டுட்டு அப்படியே அந்த ஆக்சிடென்ட்க்கா விட்டுருக்காங்க சரி அதிலும் நாலு பேர் மட்டும் சும்மா பேருக்கு அதில் கலந்துகிட்ட போய் என் பேர் அதுல கிடையாது சரி இப்ப ஒன்றரை மாசத்துக்கு முன்னல்ல புதுசா என்னுடைய பேரை போட்டு என் மேல கேஸ் போட்டுருக்காங்க சரி இது உங்களுக்கு தெரியுமா

சரி அதாவது திருச்சி சிவா அவர்கள் வந்து காமராஜர் காரணம் வேற பத்தி அவரு ஏசி இல்லாம உறங்க மாட்டாருன்னு யதார்த்தமா பேசுனதுக்கு இவ்வளவு அதாவது உங்களை புத்திசாலிய நினைச்சு நான் பேசிட்டு இருக்கேன் அவர் என்ன பேசினார் அதையா பேசுனாரு ஆ

ஹலோ எங்க தமிழ்நாடு முழுக்க டிபி கி ஜே சி வந்து காமராஜர்காதான் கோட்டாக இருந்த ஒரு கிறிக்குத்தலத்திலே நீங்க குடுத்த இருக்கீங்க அவரை நேரடியா பாத்து நம்ம ஒரு கூட்டணி ஆட்சியில இருக்கோம் நீங்க நேரடியா பாத்து ஏங்க இப்படி பேசணும் அப்படின்னு அவரை நீங்க தெட்டியிருக்கலாமே அவரை நினைதான் தந்து விட்டு இருக்காரு உங்க கட்சி தலைமை கூப்பிட்டு கேட்டு இருக்கணும் அத ஏன் கேக்கலன்னு நினைக்கிறீங்க ஏன் கேக்குற மாநாடுன்னு நீங்க எப்படிங்க சொல்றீங்க ஏன் கேட்கவில்லை அதை சொல்லுங்கன்னு கேட்கறேன் ஏரே இப்படி பேசுனதுக்கு நீங்க சொன்னீங்கல்ல நாங்கள் தான் கொன்றோம் அப்படின்னு சிறி பெரும்போதுல போய் ஒருத்த இருந்து சொன்னான சாக்கடை துறைமுருகன்னு அவனுக்கு என்ன கண்டனம் தெரிவிச்சீங்க நீங்க

நாடு முடித்திருக்கிற திமுக வீடு வீடா பூங்கெல்லாம் எல்லாம் அடிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அந்த நேரத்தில் திமுகவே என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிற போது ஒரே ஒரு குரல் இந்த கொலைக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை நம்மண்டும் இல்லவே இந்த கொலை பழியை அவர்கள் மீது போட்டு அவர்களை அரசியலை முடக்க நினைப்பது அரசியல் ஆயுத ஏதனம் அப்படி யார் பேசுனானோ உங்களுக்கு தெரியுமா அது நீங்க பேச வேணாங்க அதுதானே உண்மை அது நீங்க பேசنا அவசியம் இல்லையே ஐயோ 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 ஒருட்ட மனுஷம் பேச முடியாது இல்லங்க நீங்க சொல்றீங்க இப்படி செய்யலாமான்னு சொல்ல நான் சொல்றேன் கேளு சொல்லுங்க தம்பி ரொம்ப சோதிக்கிறேன்

அதுக்கப்புறம் பார்க்கிறேன் அதுக்கப்புறம் விமர்சனம் பண்ணாரு காந்தி மாதிரி விமர்சனம் பண்ணாருங்க